ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. நான் எப்போவுமே உங்களுக்கு சொல்வேன், நான் கொடுக்குற கெஸ்ஸிங் ட்ரையலில் போயிடும், அப்படி இல்லைன்னா ரிசல்ட்டில் வரும், அப்படி இல்லைன்னா செகண்ட் ரிசல்ட்டில் வரும்னு. செகண்ட் ரிசல்ட் எட்நூற்றி ஆறு, எட்டு ஜீரோ ஆறு ஆறு அறுபது ஜீரோ ஆறு எண்பது எட்நூற்றி ஆறு. ட்ரையலில் வரல, ரிசல்ட்டில் வரல, செகண்ட் ரிசல்ட்டில் போயிடுச்சு. அதுக்காக கவ கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கான கெஸிங்கில் வின்னிங் எடுத்துடலாம். Mr. Thozha channel ஏழு பதினொன்று இருபத்தஞ்சு S M zero இருபத்தெட்டு ஏ போர்டு ஒன்பது ஏழு, பி போர்டு ஒன்று ஆறு, சி போர்டு ஏழு ஒன்பது ஜீரோ, ஆல் போர்டு ஒன்று ஒன்பது ஏழு. டைமண்ட்ஸ் மெம்பர் உங்களுக்கு ஃபுல் வின்னிங் இருக்குது இன்னைக்கு. அந்த போஸ்ட்டு கம்யூனிட்டி போய் பாருங்கள். தொண்ணூற்றி ஒன்று எழுபத்தி ஒன்று பதினேழு தொண்ணூற்றி ஒன்று பத்தொம்பது எழுபத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஏழு பத்து ஜீரோ ஒன்று. ஏபிசி தொள்ளாயிரத்தி பத்து பதினேழு பத்தொம்பது அறுபது அறுபத்தி ஏழு அறுபத்தொன்பது.
டேரெக்டாக வின்னிங் வரும். எழுநூற்றி பத்து பதினேழு பத்தொம்போது அறுபது அறுபத்தி ஏழு அறுபத்தி ஒம்பது. டைமண்ட்ஸ் மெம்பரில் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் ஜாயின் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் சில்வர் கோல்டு டைமண்ட் வரும். டைமண்டில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வின்னிங்கான கெஸ்ஸிங் போஸ்ட் பாருங்கள். All the best, good luck.